Milky Mist.
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only.
Tamil Nadu கூட்டுறவுத்துறையின் நியாய விலைக்கடைகளில் குடும்ப அட்டைதாரர்கள் நியாய விலைக்கடை பக்கம் போகாமலே அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் வாங்கியதாக பயனாளிகளுக்கு மெசேஜ் வந்துள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூட்டுறவுத்துறை மற்றும் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம், மகளிர் சுய உதவிக்குழு என முப்பத்து நான்காயிரம் நியாய விலை கடைகளில் இருபத்தோராயிரம் பணியாளர்கள் மூலம் இரண்டு கோடியே இருபத்தி நான்கு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மானிய விலையில் அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை, ரவை, பாமாயில் என பல்வேறு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. மக்கள் நலன் கருதி ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கும் பொருட்கள் வெளியில் கொள்ளை போவதை தவிர்க்க டிஜிட்டல் முறையை அமல்படுத்தியது அரசு. எனினும் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்க கைரேகை வைக்க வேண்டும், ஸ்மார்ட் கார்டை ஸ்கேன் செய்ய வேண்டும் என இப்படி டிஜிட்டல் முறைகள் பல இருந்தாலும் அதையும் மீறி ரேஷன் பொருட்களை கடை ஊழியர்கள் முதல் அதிகாரிகள் வரை கொள்ளையடித்துதான் வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் செய்யூர் வட்டம் விளம்பூர் கிராமத்தை சேர்ந்தவர் கிருஷ்ணாவேணி. இவர் தான் ரேஷனில் வாங்காத பொருட்கள் வாங்கியதாக தனக்கு மெசேஜ் வந்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். அவர் கூறுகையில், எனது குடும்ப அட்டை விளம்பூர் கிராமத்தில் உள்ள நியாய விலை கடைக்கு உட்பட்டது. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி நியாய விலை கடையில் நான் சர்க்கரை ஒரு கிலோ, பச்சரிசி ஆறு கிலோ, பருப்பு ஒரு கிலோ, இலவச அரிசி பத்து கிலோ வாங்கி இருப்பதாக மெசேஜ் வந்தது. உடனே இது குறித்து விசாரிக்க நியாய விலை கடைக்கு நேரடியாக சென்றேன். ஆனால் கடை மூடி இருந்தது. அங்கிருந்த கடை ஊழியரிடம் விசாரித்தால் இன்று கடை விடுமுறை என்று தெரிவிக்கிறார். ஒன்றும் புரியவில்லை என்கிறார். கிருஷ்ணாவேணியின் குற்றச்சாட்டுகள் போல் நாகப்பட்டினம், கடலூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்களிலும் இதே பிரச்சனைகள் நடப்பதாக சொல்கிறார்கள் நியாய விலைக்கடை ஊழியர்கள். இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து நியாய விலைக்கடை ஊழியர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் ஜெயச்சந்திரன் ராஜாவிடம் கேட்டோம். எப்படி இப்படி தவறு நடக்கின்றது என்று தெரியவில்லை. இது போன்ற தவறுகளை தடுக்க வேண்டும் என்று சில மாவட்டங்களில் கலெக்டர் மீட்டிங்கிலும் பேசியுள்ளனர் என்றார். நியாய விலைக்கடையின் சீனியர் சேல்ஸ்மேன் ஒருவரிடம் கேட்டபோது தொடர்ந்து இரண்டு மூன்று மாதங்கள் பொருட்கள் வாங்காத ரேஷன் கார்டுகளை லிஸ்ட் எடுத்து அந்த கார்டுகளில் பொருட்கள் வாங்கியதாக என்ட்ரி செய்து வெளி மார்க்கெட்டில் விற்பனை செய்து வருகின்றனர் என்றார். இப்படி நியாய விலை கடைகளில் கொள்ளை நடப்பது பற்றி தகவல் கேட்க கூட்டுறவுத்துறை பதிவாளர் சுப்பையன் மற்றும் கூடுதல் துணை பதிவாளர் காயத்ரி கிருஷ்ணனை தொடர்ந்து தொடர்பு கொள்ள முயற்சித்தோம். ஆனால் இரண்டு அதிகாரிகளும் கைபேசி அழைப்பை துண்டித்தனர்.
ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்க கைரேகை வைக்க வேண்டும், ஸ்மார்ட் கார்டை ஸ்கேன் செய்ய வேண்டும் என பல டிஜிட்டல் முறைகள் உள்ள நிலையில் அதையும் மீறி நடந்து வரும் இந்த நவீன கொள்ளை பொதுமக்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.